ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, நீ எப்பொழுதுமே உன்னிடம் வந்து பழகுபவர்களாக இருந்தாலும் சரி, நீ பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக அறிமுகம் உன்னிடம் மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உன் உறவினர்களாக பார்க்க ஆரம்பித்து விடுவாய். உறவினர்களை எப்பொழுதும் எந்த சமயமும் விட்டு கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தில் வாழும் நீயோ, அவர்கள் ஏதாவது உன்னிடம் வந்து கேட்டுவிட்டால் அதை எப்படியாவது கொடுத்துவிட வேண்டும் என்று நினைப்பாய். உன்னிடம் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தால் போதும் தங்கமே, மனம் இறங்கி விடுவாய். உன்னிடம் வந்து அவர்கள் கேட்கும் பொருள் உனக்கு சொந்தமானதாக இல்லை என்றாலும் சரி, உன்னிடம் இல்லை என்றாலும் சரி, அதை எப்படியாவது அவர்களுக்கு கொடுத்துவிட வேண்டும். என்னை நம்பி என்னிடம் வந்து ஒரு சொட்டு கண்ணீரை கூட வடித்துவிட்டு அவர்கள் மனவேதனையில் இருக்கக்கூடாது. அவர்களுக்கு எப்படியாவது அவர்களை நினைத்ததை நான் கொடுத்தே தீர வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்து அதை கஷ்டப்பட்டு அவர்களுக்கு கொடுத்து விடுவாய். அவர்களோ உன்னிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவர்கள் உண்மையான சுயரூபம் என்பதை உன்னிடம் காட்டிவிடுவார்கள். ஆம் தங்கமே, பழகுபவர்கள் அனைவரையுமே உன் சொந்தமாக நீ பார்க்கின்றாய். ஆனால் உன்னிடம் வந்து பழகுபவர்களோ உன்னை சொந்தமாக பார்க்கவில்லையே, தேவைக்கு மட்டும்தானே உன்னை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் தேவை முடிந்த உடனே உன்னை எப்படியாவது கலட்டிவிட வேண்டும், உன்னிடம் உறவே வேண்டாம் என்று நினைப்பார்கள். அது உனக்கு புரியாது. நீயோ புரியாமல் தான் எல்லா உறவுகளிடமும் சிக்கிக்கொள்கிறாய். சிக்கிக்கொண்டு உன்னிடம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, மற்றவர்களிடம் கடன்பட்டு அதை வாங்கி கொடுத்து விட்டு அந்த கடனை கூட அடைக்க முடியாமல் அவதிப்படுகிறாய். சரி, கடனை அடைக்க கூட முடியாமல் அவதிப்பட்டாலும் பரவாயில்லை அம்மா, அந்த உறவோ நான் எவ்வளவோ நம்பியும் என்னை ஏமாற்றி விட்டால் அதை எப்படித்தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியும்? என்னை ஏமாற்றிவிட்டு அவர்கள் சந்தோஷமாக இருப்பதை நான் பார்த்தால் கூட என் மனமோ துன்புறுத்தவில்லை அம்மா. என்னிடம் வந்து அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை பேசினால் போதுமே என்று என் மனம் ஏங்குகிறது. அவர்கள் கஷ்டப்படுவதை கூட நான் பார்க்க விரும்பவில்லை அம்மா. அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் போதும், ஆனால் என்னிடம் வந்து பேசலாமே அப்படி என்று என் மனம் துடிக்கிறதே என்று கண்ணீர் வடித்து நிற்கின்றாய். தங்கமே, நீ யாரையும் ஏமாற்ற நினைக்க வேண்டும் என்று ஒரு நாளும் எண்ணவில்லை. அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று உன்னுடைய சந்தோஷத்தை விட்டு கொடுக்கின்றாய். உன்னுடைய தூக்கத்தை கூட தியாகம் செய்கின்றாய். ஆம் தங்கமே, தூக்கம் என்பது மனம் நிம்மதியாக இருந்தால் மட்டும்தான் வரும். ஒரு உறவை நீ நம்பிய பொழுது அந்த உறவு உன்னை ஏமாற்றினால் உன்னால் நிச்சயமாக நிம்மதியாக தூங்கக்கூட முடியாது.
உனக்கு துரோகத்தை செய்தால் கூட அந்த உறவு திரும்பவும் உன்னிடம் வந்து நட்பாக பழக வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய். நீ பழகும் எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, அது உனக்கு துரோகம் செய்யும் உறவாகவே அமைந்து விடுகின்றது. நீ என்னிடம் கேட்கின்றாய், அப்படி நான் என்னதான் பாவம் செய்தேன்? நான் எந்த உறவிடம் சென்று அன்பை எதிர்பார்த்தால் கூட ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுகிறதே அம்மா. இனிமேல் எப்படியாவது எனக்கு ஒரு நல்ல உறவை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று என் மனம் ஏங்குகிறதே அம்மா. அப்படி ஒரு நல்ல உறவு என் வாழ்க்கையில் வருமா என்று நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய், என்னிடம் கேட்கின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நீ எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல உறவை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நான் வர வைப்பேன். அந்த உறவு உன்னை ஏமாற்றாமல் நீ எப்படி அந்த உறவுக்கு செய்தாயோ அதைவிட பல மடங்கு உனக்கு நல்லதை செய்யும் உறவாக அமையும். உன் கண்களில் கண்ணீர் வருவதை கூட பார்க்க முடியாத உறவைத்தான் உனக்கு நான் அனுப்பப் போகின்றேன். நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தரும் உறவாகத்தான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். கவலைப்படாதே. இதுவரை பல உறவுகளால் நீ கஷ்டப்பட்டு இருக்கலாம். இனி வரும் உறவுகளால் நீ மகிழ்ச்சியை மட்டுமே பார்ப்பாய் தங்கமே.